Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம் நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல மங்கள மகா கணபதியையும் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதனுடைய அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள் சகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பனி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சக்ஷுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் மகா வாராகி நமோ நமஹ. அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஒரு மூணு நாலு மாதமாக எல்லாருக்கும் பரவாயில்ல, ஒரு சௌரியமாக இருக்குது, ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி, ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து, என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய பக்தர்கள், சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சேனலில் பார்க்குறோம், ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், நல்ல தொழில் அமைப்பு இருந்து, ஒரு நிலையான வருமானம் இருந்து, அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு மூணு மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது. அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது. சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள். இது ஒரு தனி, பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம்.
அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். அதே போல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு. யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ, இல்லை டியூஷன் சென்டர்ஸு, ப்ளே ஸ்கூலு, இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்டன்ட், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது. அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும். அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆகவே வாருங்கள் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம். வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஐப்பசி மாதம் அதி அற்புதமான மாதமாக திகழ்கிறது. இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அற்புதமான முறையில் திரும்பவும் மீனராசியை நோக்கிய பயணம். உங்கள் பார்வை உங்கள் பேர திரும்புது. குரு பகவான் வக்ரம். வக்ரம்னா பின்னோக்கி போகிறாரு, ரிவேஸில் இருக்காருன்றதை விட ஒரு கடைக்கண் பார்வை, ஒரு சின்ன அணு அப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு சின்ன பிட்டு உங்களை பார்த்தா போதும், உங்கள் கஷ்டமெல்லாம் நம்ம கஷ்டமெல்லாம் விலகிடும். அப்போ மீன ராசி அன்பர்களே, மிகப்பெரிய அனுகூலமான மாதம், ஒரு மிகப்பெரிய நல்ல நேரம் தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. ஏதோ ஒரு ஒருத்தர் வரப்போகிறாங்க, அவங்க மூலியமாக, அது நண்பர்களாக இருக்கலாம், தொலைதூரத்து செய்திகளாக இருக்கலாம், அல்லது முன்பின் தெரியாதவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் மிக சிறப்பான முறையில் நல்ல நேரம் உங்களுக்கு அமைகிறது எனதருமை மீனராசி அன்பர்களே. ராசிநாதன் குரு பகவான் வக்ர ஆரம்பம். அதே போல் ஏழரை சனியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. ஒரு பக்கம் வக்ரம் ஆரம்பிக்குது, இன்னொரு பக்கம் வக்ர நிவர்த்தி ஆகுது.
அதே போல் இரண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு முதல் கேந்திரத்திலே செவ்வாய் பகவான் நாலாவது வீட்டில் புதனுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அது தனி சிறப்பு. அப்போது கிரக அமைப்புகள் எல்லாம் மீன ராசிக்கு சிறப்பாக உள்ளது. நல்ல யோகமான காலம், மகிழ்ச்சியான காலம். இன்னும் சொல்ல போனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மீன ராசி அன்பர்களே. ஏதாவது புதிய இடம் வாங்கலாம், ஒரு புது வீடு கட்டலாம். இன்னும் சொல்லப்போனால் மீனராசி அன்பர்களே, ஒரு வண்டி வாகன யோகங்களுக்கோ இல்லை நீண்ட நாளாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வீடு பாதியிலே நின்றுக்கிட்டு இருக்கு, அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கோ நல்ல யோகங்கள் உண்டு. அப்போ ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகவும் யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல் சமசப்தமமாக ஏழில் இருக்கக்கூடிய புதன் பாதகாதிபதி உச்சம் பெறுகிறார். புதன் தன்னுடைய வீட்டில் கன்னிராசியில் எப்போ புதன் இருந்தாலும் அங்கே சூ அங்கே வந்து புதன் உச்சமாயிடுறார். ஆனால் சூரியன் கூட இருக்கிறதுனால ஆறாம் அதிபதியும் சேர்ந்துக்கிறதால அந்த பாதகாதிபதி நன்மையை செய்து விடுவார். யாருக்கெல்லாம் ஆடிட்டராக இருக்கக்கூடியவங்க, கணக்கு வழக்காக பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்கக்கூடியவங்க, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்க, டீச்சர்ஸ் அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க, கவிதை எழுதக்கூடியவங்க, டாக்குமெண்ட்ஸ் பார்க்கக்கூடியவங்க, ப்ரொஃபைல்ஸ் ரெடி பண்ணக்கூடியவங்க, அதே போல் சினிமா துறையை சார்ந்தவங்க, அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸு, ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள். கலைனா எல்லாமே அடக்கம். பரதநாட்டியத்திலிருந்து நாடகங்கள்லேருந்து கலைனா எல்லாமே சினிமா துறையிலிருந்து விளையாட்டிலிருந்து கலைத்துறையை சார்ந்தவர்கள். அதே போல் அரசு அதிகாரிகள், அரசாங்கத்தில் நல்ல உயர் பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீகத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனாக்கா அரசில் நல்ல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரியாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், அல்லது ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். இப்படி மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் பாதகாதிபதியோடு ஆறாம் அதிபதி இணைகின்ற பொழுது அந்த பாதகஸ்தானத்தை தவிர்த்து விஷமே விஷத்தை முறிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான நல்ல உயர்ந்த நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப நாளாக நீங்கள் மனசில் போட்டுகிட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இன்னும் நடக்காமல் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கா, கவலை வேண்டாம். அதெல்லாம் இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டமாக கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீன ராசி அன்பர்களே. சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? மீன ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனி பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், ஸ்கூல், அதாவது ப்ளே ஸ்கூலோ ஸ்கூலோ இல்லை காலேஜோ வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. மீனராசிலாம் நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ க்ரஷர் குவாரிகள்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாமல் உட்காந்துருக்கவங்களாம் இருக்காங்க. என்னால் பண்ண முடியல சாமி, கடன் பிரச்சனை இருக்குது, லோன் ப்ராப்ளம் இருக்குது, கொடுத்துடலான்னு இருக்கேன். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இதெல்லாம் நமக்கு அப்படியே பணம் கொட்டும்னு நினச்சிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரு ராசி வேணும். அதை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கணுங்கிறது ஒரு குருவுடைய வழிகாட்டுதல் இருக்கணும். தனக்கு மேலே ஒரு குருவை வச்சுக்கணும். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, டெக்ஸ்டைலாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள், டிரான்ஸ்போர்ட்டு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் கம்பெனிகள், அல்லது கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சிப்காட் நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களை இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். என்னால் கடனே தாங்க முடியலைங்க சாமி, பயமாக இருக்குது, இல்லைன்னா கடன் வந்து தாண்டி போயிடுச்சு, லோன்லாம் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு சாமி, அது ஜப்திக்கு போகுது, இது ஜப்திக்கு போகுது, இதெல்லாம் இது வந்து நம்ம எப்படியா தடுத்து நிப்பாட்டணுங்க. ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்குது, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள். நான் யார்கிட்ட சாமி சொல்கிறேன், உங்கள்கிட்ட நான், நீங்கள் உங் நீங்கன்றதால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
வீடு பிரச்சனையாக இருக்குது, அல்லது கடன் சுமைகளாக இருக்குது. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வீண் விரயங்கள், சம்பாதிக்கிறது அங்கே தான் சாமி போகுது, ஒரே போட்டி பொறாமையாக இருக்குது. அப்போ எப்பேற்பட்ட கடன் சுமைகளாக இருந்தாலும், கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் எனதருமை மீனராசி என்பர்களே, கடன் பிரச்சனைகள் குறையும், கவலை வேண்டாம். எப்படி சாமி கடன் குறையும்? என்ன வழி இருக்குது? ஏதோ ஒரு மார்க்கம் ஏற்படும். முன்பின் தெரியாதவங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆகலாம், இல்லை பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகலாம், ஏதோ இல்லை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வேணான்னு சொல்லலாம், ஏதோ ஒரு தள்ளுபடி பண்ணலாம். அப்போ ஏதோ ஒரு வழி பிறக்கும். அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை, உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்களே, அதிகமாக வேலையில் கஷ்டப்படக்கூடியவங்க. கஷ்டம்னா வேர்வை சிந்துறதோ எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணுறதோ இல்லை. சி வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி, ஒரு ரெகக்னைஸ், ஒரு ஆத்தரைசேஷன், நமக்கு வேலை இருக்கும், நமக்கு வேலை போகாது அப்படிங்கிற ஒரு தைரியம். இது இல்லாமல் நிறைய மீனராசி என்பர்கள் சிரமத்தில், மனக்குழப்பத்தில், மனசு பயத்தில் இருக்கிறீர்கள். எப்போ வேலை போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது சாமி. எத்தனை மீனராசி என்பர்கள். அப்போ வேலை சம்பந்தப்பட்ட வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது கலகமாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், பிரச்சனை திடீர் பிரச்சனைகளாக இருக்கலாம், திடீர் பிரச்சனைகளாக இருக்கலாம், ஒரு ஜெயில் யோகமாக இருக்கலாம், என்கொயரியாக இருக்கலாம், வம்பு வழக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், சஸ்பெண்டாக இருக்கலாம். அப்போ நிறைய ப்ராப்ளம் இருக்குது. உள்நாடு வெளிநாடு வேலை வாய்ப்புகளில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ நிம்மதியற்ற வேலை இருக்கின்றதா? நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே, வேலையில் நிம்மதி பிறக்கும், இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதே போல் மீன ராசியில் எத்தனையோ அன்பர்கள் நமக்கு வேலை கிடைக்குமா, திரும்ப ஒரு புதிய வேலை கிடைக்குமா, வேலை போயிடுச்சு சாமி, எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா, இதெல்லாம் நிறைய மீனராசி அன்பர்கள். நிச்சயமாக ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களேயானால், ஒரு சில வழிபாடுகள் செய்வீர்களேயானால் இழந்த வேலையை மீண்டும் பெற முடியும். அப்படி இல்லாட்டி வேறு வேலை கிடைக்கிற நிறைய ட்ரை பண்ணுறேன், இன்டர்வியூ போகிறேன், அட்டன் பண்ணுறேன், ரெண்டு மூணு ஸ்டெப்பு போகிறாங்க, சொல்கிறாங்கிறாங்க, அப்படியே நின்று போயிடுது. இந்த சொல்கிறேன் நான் கூப்பிட்றேன்னு சொல்கிறவங்களே நாலு கம்பெனி சாமி, எந்த கம்பெனிலேருந்து என்னை கூப்பிடல.
சரி, அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் அவையும் விலகும், தடைகள் உடைக்கப்படும். தடைகளை தாண்டுவோம், அதுதானே நம்ம பழக்கம். தடைகள் வர்றது இயல்பு, அந்த தடையை உடைச்சி தாண்டி போகிறது தான் நம்ம பழக்கம். அப்போ தடைகள் விலகும் எனதருமை மீனராசி அன்பர்களே. வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம். அதே போல் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, அது சினிமா துறையாக இருக்கட்டும், சின்ன துறையாக இருக்கட்டும், நிறைய நம்ம இப்போ அந்த ஃபேமிலி மேட்டர்ஸ் பார்க்குறோம். அரசியல் குடும்பமாக இருக்கட்டும், நல்ல கௌரவ வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும், ஒரு பார்க்க ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும். அதில் நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், அது சொத்து தகராறாக இருக்கலாம், இல்லை சம்திங் ப்ராப்ளம், வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது இடப்பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அப்போ நிச்சயமாக எனதருமை மீன ராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியான பரிகாரங்கள், ரெமெடிஸ் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நாம் பேசிகிட்டே போகலாம். இன்னும் திருமணங்கள் இருக்குது, குழந்தை பாக்கியங்கள் இருக்குது, செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிகிட்டே போகலாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தால். ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு எது நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.